எல்லோருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சாப்பாடு யார் கொடுக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, வள்ளியூர்ல இருந்து சுப்பையான்னு சொல்கிறவங்க. அவங்க வீடு வந்து இன்னைக்கு கிரகப்பிரவேசம், பால் காய்க்கிறாங்க. அதுக்காக நம்மளுக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுக்காங்க. அவங்க நீடூழி காலம், அவங்க குடும்பம் எல்லாம் நீடூழி காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறோம். மற்றும் வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள், சட்டக்களஞ்சியம் மாத இதழ் மற்றும் உங்கள் அரசன் இல்லம் சார்பாக அவங்க குடும்பத்தினருக்கு ஒரு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கனவெல்லாம் பலிக்குதே, கண் முன்னே நடக்குதே. கனவெல்லாம் பலிக்குதே, கண் முன்னே நடக்குதே. வாழ்க்கைக்கு அர்த்தங்கள் கிடைக்கிறதே, வானவில் நிமிடங்கள் அழைக்கிறதே.
என்னுடைய பிள்ளை என்னை ஜெயிக்கிறதே, என்னை விட உயரத்தில் பறந்து சிகரம் தொட.
என் வானத்தில் ஒரு நட்சத்திரம் புதிதாக பூ பூத்து சிரிக்கின்றதே. எங்கே எங்கே என்று தினந்தோறும் நான் எதிர்பார்த்த நாள் இன்று நடக்கின்றதே.
கனவெல்லாம் பலிக்குதே, கண் முன்னே நடக்குதே.
கனவெல்லாம் பலிக்குதே, கண் முன்னே நடக்குதே.
நடைவண்டியில் நீ நடந்த காட்சி இன்னும் கண்களிலே. நாளையுந்தன் பேரைச் சொல்லும் பெருமிதங்கள் நெஞ்சினிலே. என் தோளை தாண்டி வளர்ந்ததனால் என் தோழன் நீ அல்ல.